ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? படிச்சுட்டு இருக்கிறீங்களா? படிங்க, ஹாப்பியா இருங்க. உம் எப்பவுமே மைண்டை வந்து கூலா வச்சுக்குங்க. அது கூலா வைக்க முடியாததுக்கு என்னென்ன காரணங்களோ அதெல்லாம் தூக்கி வீசிட்டு அப்படியே பெரிய ப்ராப்ளமா இருந்தாலுமே ஒரு நாள் மட்டும் வச்சுக்குங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ரிலாக்ஸா வந்து படிக்க ஆரம்பிச்சிடணும். புரியுதுங்களா? ஓகேங்க. ஏன்னா நம்ம ரெகுலரா படிச்சுட்டே போகணும். நோட்டிஃபிகேஷன் பத்திலாம் கவலையே படாதீங்க. அதெல்லாம் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம்னா இப்ப இருக்கக்கூடிய இதுல நம்மளால பாஸ் எல்லாம் பண்ண முடியாதுங்க. எயிட் மந்த் இருக்கு. டூ சிக்ஸ்டி சிக்ஸ் டேஸையும் நம்ம செம்மையா யூஸ் பண்ண போறோம். புரியுதுங்களா? ஓகேங்க. டெஸ்ட் பேட்ச்ல யாராவது ஜாயின் பண்ற மாதிரி இருந்தீங்கன்னா அவங்களுக்கு நான் நம்பர் கொடுத்துட்றேங்க. ஏன்னா எல்லாருமே என்கிட்ட நம்பர் கேட்டே இருக்கீங்க. Double nine triple four double seven five two four இந்த நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் டீட்டெயில்ஸ் வந்து சென்ட் பண்றேன். ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம செகண்ட் டே வந்து பாத்திரலாம். ஆக்சுவலி நான் இப்போ போட்டுட்டு இருக்கிறது என்னன்னா நிறைய பேருக்கு புரியறது இல்லை, அவங்களுக்கு மட்டும்தான், புரிஞ்சவங்களுக்கு ஓகேங்க. நான் ஸ்டடி பிளான்ல என்னங்க சொல்லியிருக்கேன், சிக்ஸ்த் இயல் ஒன் டு ஃபைவ் வரைக்கும் சொல்லியிருக்கிறேங்க. எக்கனாமிக்ஸ் வந்துட்டு லெவன்த்ல மூன்று பாடம் படிக்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் டென்த்ல வந்துட்டு மொத்த உள்நாட்டு உற்பத்தி, நைன்த்ல மேம்பாட்டை அறிவோம்னு சொல்லிட்டு இந்த லெசன்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் எடுத்து போடுவேன். நீங்க வந்து பிகினர்ஸா இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ வாட்ச் பண்ணுங்க. இல்லைங்க எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, எனக்கு பாயிண்ட்ஸ் மட்டும் ரிவிஷன் பாயிண்ட்ஸ் மட்டும் போதுன்னா ரிவிஷன் பாயிண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டே நான் வந்துட்டு ஒரு வீடியோ போடுவேன். நீங்க அதை மட்டும் யூஸ் பண்ணிட்டு அதை நோட்ஸ் எடுத்துக்கோங்க. சப்போஸ் பெய்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்னா உங்களுக்கு அந்த நோட்ஸ் எல்லாம் நான் இப்போ கிளாஸ் எடுக்கிற இல்லைங்க வச்சு அந்த நோட்ஸ் அப்படியே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவேன், நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் டெய்லி வந்துட்டு ஐந்து ம மரபு தொடர் வந்து படிக்கணுங்க. ஸோ ஐந்து நாளைக்கு ஐந்து மரபு தொடர் இருபத்தி ஐந்து வந்து படிச்சு முடிச்சிருவோம். நம்ம வந்துட்டு ஒரு டூ டென் டேஸ்ல வந்துட்டு மரபு தொடர் வந்து முடிச்சிருவோம். லைன் பை லைனா கொஞ்சம் கொஞ்சமா படிக்கலாங்க. சரிங்களா? அப்பதான் வந்து நம்மளால படிச்சு முடிக்க முடியும். ஸ்கூல் புக்கும் படிக்கணும், அவுட் சோர்ஸும் படிக்கணும்னா இந்த மெத்தட் தான் கரெக்டா இருக்கும். புரியுதுங்களா? அதுக்கேத்த மாதிரி இங்க ஒரு பழமொழி இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கும். ஓகே, பழமொழி டே ஒன் வந்து எடுத்து போட்டேங்க. பிடிஎஃப் வந்து பெய்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு சென்ட் பண்ணிட்டேங்க. சரிங்களா? மரபு தொடர் வரிசையும் சென்ட் பண்ணிட்டேங்க. இப்ப டே டூ பாத்திரலாங்க. பழமொழி நானூறு. சரிங்களா? இது வந்து மூன்று நான்காவது. புரியுதுங்களாங்க? ஓகே. அறநெறியாளனுக்கு உபதேசம். இந்த ச இந்த சொல்ல வந்து பிரிச்சு பாருங்களேன், நீங்களே வந்து கண்டுபிடிச்சிருவீங்க. அறங்களை தவறாது நெறி தவறாது சரியான முறையில் செய்யக்கூடியவர். ஓகேங்களா? அவருக்கே உபதேசம் பண்றாங்களாமா. அப்படி பண்ணுனா அதனால என்ன பயன் அப்படிங்கறத இந்த பழமொழி விர விளக்குது. சரிங்களாங்க? பாக்கலாங்களா? அறநெறியாளனுக்கு உபதேசம், நீதிமான்களுக்கு அளிக்கப்படும் அறிவுரை. ஆல்ரெடி அவங்க நீதி தவறாம ரொம்ப கரெக்டா நல்ல மனுஷங்களாதான் இருக்கிறாங்க.
அறங்கள் எல்லாமே சரியாதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு கூடி அறிவுரை கொடுக்குறாங்களாமா. என்ன அறிவுரைன்னு பாத்துடலாங்களா? ஒருவர் நேர்மையான வழியில் சம்பாதித்த பொருள், அது வந்த வழியும் அதற்கான முதலீடும் அறநெறிக்கு மாறுபாடு இல்லாதது. என்னங்க, ஆல்ரெடி அவர் நேர்மையான வழியில தான் எல்லாமே சம்பாதிச்சு பொருள் எல்லாம் சேர்த்து வச்சிருக்காப்ல. அது வந்த வழியும் அதற்கான முதலீடும், அது வந்த வழியும் சரிங்க, சம்பாதிச்சு வந்த வழியும் சரி, அவர் அதுக்குன்னு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருப்பாரு பாருங்க, அதுவும் சரி, ரெண்டுமே எப்ப எப்படிப்பட்டதுங்களாமா, அறநெறிக்கு மாறுபாடு இல்லாதது. எந்த விதமான கெட்ட செயல்களாலையும் அந்த காசை வந்துட்டு அவர் வந்து சம்பாதிக்கல, திருடுறதோ இந்த மாதிரி எந்த விதமான தொழில்களும் பண்ணாம நல்லபடியா நல்ல நேர்மையான வழியில தான் அவர் வந்து சம்பாதிச்சிருக்காரு. அப்ப அவருக்கு தெரியும் இல்லையா யார் யாருக்கு என்னென்ன பண்ணணும். ஏன்னா அவர் ஒரு நீதிமான், நல்ல மனுஷர், எல்லாருக்கும் உதவி பண்ணக்கூடிய ஒரு அறம் செய்யக்கூடிய ஒரு ஒரு மனிதர். ஓகேங்களா? அப்பேற்பட்ட ஒரு மனிதருக்கு பல வழிகளில் அறம் செய்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாங்களாமா? இப்போ இப்போ வந்து நான் தான் இருக்கேன்னா வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்துட்டு எங்க அம்மாவோ அப்பாவோ உபதேசம் பண்றாங்க. ஓகேமா, நீ நான் ஆல்ரெடி வந்துட்டு லெசன்ஸ்ல எடுத்துட்டு தான் இருக்கேன், யூடியூப் ஸ்டூடெண்ட்டுக்கும் ஃப்ரீயா தான் வந்து லெசன்ஸ்லாம் ஓகே எல்லாரும் படிக்கணும்னு கொடுத்துட்டு இருக்கேன். ஆனா அம்மா சொல்றாங்க, ஏய் நீ வந்து கிளாஸ் எடுக்கிற, அது வந்து இன்னும் நல்லா வந்து எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்கணும், எல்லாருக்கும் நல்லா புரியுற மாதிரி சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எங்க அம்மா சொல்றாங்க. அப்போ இதுல வந்து என்ன தெரிய வருதுன்னா, ஆல்ரெடி நான் வந்துட்டு எல்லாருக்கும் கிளாஸ் வந்து ஃப்ரீ கிளாஸ் தானேங்க, நான் வந்து அம்மா சொல்றாங்க இன்னும் நல்லா எடுத்துக்கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதான் பல வழிகளில் அறம் செய்வாயாக. அதாவது ஆஹ் இலக்கணம் கிளாஸ் மட்டும் இல்ல, நீ மேக்ஸ் ஜிஎஸ் எல்லாம் நல்லா பண்ணி கொடு, அவங்க எப்படியாவது கவர்மெண்ட் ஆபீசர் ஆக்கிருன்னு சொல்லி இன்னும் மேலும் மேலும் என்னைய இது பண்றது எப்படி இருக்குதுன்னு பாத்துக்கோங்க. அது வந்து சான்றோர்கள் கோபத்துடன் கூற தேவையில்லை. ஒருவேளை அவர்கள் அவ்வாறு கூறினாலும் அது பாலில் சர்க்கரை சேர்ப்பது போன்றது. ஆல்ரெடி நான் உங்களுக்கு டீச் பண்ணிட்டு தான் இருக்கேன். அம்மா என்னங்க சொல்றாங்க, நீங்க ஜிஎஸ்ஸும் மேக்ஸும் எல்லாம் சேர்த்து எடுத்து கொடு, பிள்ளைங்க பாவம் மத்தவங்களும் வந்துட்டு அதை யூஸ் பண்ணிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது எப்படி எதற்கு வந்துட்டு இது வந்து ஒப்பிட்டு சொல்றாங்கன்னு பாருங்க. இந்த பழமொழியோட விளக்கம் என்னன்னா, அக்காரம், அக்காரம்னா சர்க்கரைங்க, பால் செருக்கும் ஆறு, அக்காரம் பால் செருக்கும் ஆறு. அதாவது பால் வந்துட்டு நார்மலாவே அதோட டேஸ்ட் எப்படிங்க இருக்கும், லைட்டா வந்துட்டு ஸ்வீட்டா இருக்கும் இல்லைங்களா? அதுல சர்க்கரை வந்துட்டு சேர்த்தோம்னா அது இன்னும் சுவையை வந்து கூட்டிடும். அது மேலும் விரும்பப்படுவது போல. அதாவது எப்படிங்க, பால் வந்து ஆல்ரெடி நல்லாதான் இருக்கும், அதுல சர்க்கரையை போடும்போது இன்னும் செம்ம டேஸ்டா இருக்கும் இல்லைங்க. செருக்கு அதாவது சுவை வந்து கூடிவிடும், அது மேலும் விரும்பப்படுவது போல. புரியுதுங்களா இப்போ? அப்போ நேர்மையான வழியில் கிடைத்த பொருளை கொண்டு அறம் செய்வது பாலில் சர்க்கரை சேர்ப்பது போல, அந்த அறத்தின் மதிப்பையும் சிறப்பையும் மேலும் அதிகரிக்கும். புரியுதுங்களாங்க? ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நேர்மையான வழியில ஒரு பொருளை வந்துட்டு ஒரு மனுஷன் சம்பாதிச்சு வச்சிருக்காருங்க.
சரிங்களா? அவருக்கு மேலும் வந்துட்டு சொல்றாங்க, இன்னும் நிறைய பேருக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது எப்படி இருக்குதாமா, ஆல்ரெடி அவர் நல்ல மனுஷன்தான், மேலும் மேலும் அவர் மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ண சொல்றதுனால அவர் வந்து இன்னுமே கொஞ்சம் இது பண்ணி ஓகே நம்ம பண்ணலாம் அப்படிங்கக்கூடிய அந்த மனநிலை வர்றதை வந்து என்ன சொல்றாங்க, பால் ஆல்ரெடி ஸ்வீட்டா இருக்கக்கூடிய பாலுல மறுபடியும் சர்க்கரையை சேர்க்கிற மாதிரி அவரோட மதிப்பு மேலும் மேலும் உயர்ந்து கொண்டே போகும் அப்படின்னு சொல்றாங்க. மதிப்பையும் சிறப்பையும் மேலும் அதிகரிக்கும். புரியுதுங்களாங்க? சரிங்க. அடுத்து நான்காவது பழமொழி, தளராதவன் செல்வனாவான். என்னங்க? தளராதவன் செல்வனாவான். இது நம்மளுக்கு T N P S சிக்கு பொருந்துற மாதிரி இருக்கும். நான் இதுவும் ரிலேட் பண்ணி சொல்லித்தரேன் உங்களுக்கு. தளராத முயற்சி மற்றும் விடாமுயற்சியின் முக்கியத்துவத்தை விளக்குகிறது. என்னங்க? தளராத, நீங்க விடாமுயற்சியோட இந்த எக்ஸாமுக்கு தளராம கடைசி வரைக்கும் என் கூட நான் சொல்லக்கூடிய எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனையும் நீங்க வந்து அப்படியே வந்து பின்பற்றிட்டே வந்தீங்கன்னா கடைசியில உங்களுக்கு என்னங்க கிடைக்கும்? அந்த செல்வம். நம்மளுக்கு என்னங்க செல்வம்? அந்த வேலை தான் நம்மளுக்கு செல்வம். ஆமா தானங்க? அப்படியாப்பட்ட வேலையை கண்டிப்பா நம்ம வாங்குவோம். அதற்கு நம்மளுக்கு என்னங்க வேணும்? தளராத முயற்சி, விடாமுயற்சி. புரியுதுங்களா? இதோட முக்கியத்துவத்தை தான் இந்த பழமொழி சொல்லுது. வாங்க பார்க்கலாம். அங்காடி மேயும் பழங்கன்று ஏறாதலும் உண்டு. அதுக்கு வந்து ஒரு இது சொல்லியிருக்காங்க, என்னன்னு பாருங்க. இது இதனுடைய விளக்கம் சொல்ற கேளுங்க. அங்காடி, அதாவது அங்காடினா என்னங்க, கடை தெருவுல வந்துட்டு அலைஞ்சு திரிஞ்சு ஒரு இளம், அதாவது பழங்கன்று அப்படின்னா ஒரு பழமையான ஒரு கன்று குட்டி விளையாண்டுட்டு இருக்குதுங்க. சரிங்களா? எங்கெங்க கடை தெருவுல வந்துட்டு ஜாலியா விளையாண்டுட்டு இருக்கு. அது ஒரு நாள் என்னங்க ஆகும், வளர்ந்து ஏறாதலும் உண்டு. என்னங்க, எரு எரு எருது இருக்குது பாருங்க, அது ஆகும் இல்லைங்களா? கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டியாவே இருக்குமா என்னங்க? அது கடைசியில ஒரு எருதாகி நிக்கும் இல்லையா? அதே போலதான் நம்மளுமே இப்போ சின்ன சின்னதா என்னடா இது மேம் வந்து ஸ்கூல் புக்கையும் படிக்க சொல்றாங்க, இதையும் படிக்க சொல்றாங்களேன்னு இருக்கும். இந்த குட்டி குட்டியா படிச்சா இது எப்படி மண்டையில ஏறுமான்னு ஒரு சிலருக்கு இருக்கும். ஒரு சிலர் வந்துட்டு படிக்கவும் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. ஓகேங்களா? அதைத்தான் நான் என்ன சொல்றேன்னா, இப்ப குட்டி குட்டியா படிக்கிறதா கடைசியில நம்மளுக்கு எட்டு மாதங்கள் நீங்க படிக்க போறீங்க. நோட்டிபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி நம்ம படிச்சு முடிச்சு சூப்பரா வைக்க போறோம். ஒன்றரை மாதங்கள் மேக்ஸ், அதாவது ஒன்றரை மாதங்களுக்கு முன்னாடியே நம்ம மேக்ஸை முடிச்சுட்டு மேக்ஸ் பிவைக்கும் ரிவிஷன் மட்டும்தான் பார்க்க போறோம். ஆமா தானேங்க? அப்போ நம்ம எல்லாமே வந்து கைக்குள்ள வச்சிருப்போம். கடைசியில நம்ம இங்க எருவாகுறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க, நம்ம ஒரு கவர்மெண்ட் ஆபீசரா போய் உட்கார போறோம். ஓகேங்களாங்க? சரிங்க. ஒரு காலத்தில் சந்தையில் மேய்ந்து திரிந்து சாதாரண கன்றுக்குட்டி கூட பிற்காலத்தில் வளர்ந்து வலிமையான எருதாகி சிறப்படைவது உண்டு. ஆமா தானேங்க? நான் சொன்ன அதே இதுதாங்க.
ஓகேங்க. அதாவது ஆரம்பத்தில், அதாவது நல்லா கவனிச்சுக்கோங்க, இது முழுக்க முழுக்க நம்மளுக்கு இப்ப படிக்கிறவங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய பழமொழி. நான் ரொம்ப ரசிச்சு இந்த பழமொழியை வந்து அர்த்தம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஆரம்பத்தில் உள்ள குறைபாடுகளை கண்டு மனம் தளராமல், அச்சோ நம்மளால படிக்க முடியலையே, நம்மளால வந்து இந்த இதை வந்து எக்ஸாம் இது பண்ணிட முடியுமா, சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க, கலைச்சொல் அவ்வளோ இருக்கு இவ்வளோ இருக்கு, இது எப்படி அகர வரிசையை முடிக்கிறது, எப்படி நவீன தமிழ் அகராதியை முடிக்கிறது, இதெல்லாம் எப்படி பண்றதுன்னு நிறைய மனசு போராட்டங்களோட இருப்பீங்க. அதெல்லாம் நீங்க ஃப்ரீயா விடுங்க. அதுக்கு தானே நான் வந்து இருக்கிறேன். நான் என்ன கொடுக்குறேனோ அதை மட்டும் நீங்க படிங்க. நீங்க கண்டதெல்லாம் போட்டு குழப்பிக்காதீங்க. இது கவர் ஆகுமா அது கவர் ஆகுமா அந்த மாதிரி எதுக்குமே மைண்ட்ல உங்களுக்கு இருக்கவே கூடாது. புரியுதுங்களா? அதுக்குதான் நான் உங்களுக்கு வழிகாட்டிட்டு இருக்கேன். நான் என்ன சொல்றேனோ அதை பின்பற்றுங்க. என்னை நம்பிதான் வந்து ஜாயின் பண்ணிருக்கிறீங்க. கண்டிப்பா அதற்குரிய நம்பிக்கைக்கு பாத்திரமாக நான் இருப்பேன். புரியுதுங்களா? சரிங்க. ஆரம்பத்தில் இருக்கிற குறைபாடுகள் எல்லாம் பார்த்து இது பண்ணாதீங்க. மைண்ட்ல ப்ரெஷரே இருக்கக்கூடாதுங்க. ஃப்ரீயா இருந்தாதான் மைண்ட்ல நீங்க நினைச்சது மைண்டு, அதாவது மைண்டை வந்து உங்களுக்கு வந்துட்டு வேலை செய்ய வைங்க. புரியுதுங்களா? மைண்டு பக்கம் நீங்க போகாதீங்க. அது குழப்பமா இருந்தா ஏ பேசாம இரு, நான் என்ன சொல்றேனோ அதை கேளு, இப்ப ஜாலி மூட்ல இருக்க, நானு ஜாலியா இருக்கணும். புரியுதுங்களா? இப்படி வச்சுக்கணுங்க, இப்படிதான் இருக்கணுங்க. பார்க்கலாம். தொடர்ந்து முயற்சி செய்வதன் மூலம் வெற்றி பெறலாம் என்பதாகும். அதாவது ஆரம்பத்தில் உள்ள குறைபாடுகளை கண்டு மனம் தளராமல் தொடர்ந்து முயற்சி செய்வதன் மூலம் வெற்றி பெறலாம் என்பதாகும். சரிங்க, எல்லாருமே கவர்மெண்ட் ஆபீசர் ஆகணும். என்னை நம்பி நீங்க வந்து ஜாயின் பண்ணிருக்கிறீங்க. எனக்கு அதுவே ரொம்ப ரொம்ப வந்து மன நிறைவா இருக்கு. கண்டிப்பா நீங்க எல்லாரும் வந்து கவர்மெண்ட் ஆபீசர் ஆகணும். நான் சொல்லக்கூடிய வழிமுறைகளை மட்டும் நீங்க பின்பற்றிட்டு வாங்க. நான் சொல்லக்கூடிய நோட்ஸ் எல்லாம் நீட்டா வந்துட்டு பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. இல்ல எனக்கு செல்லுல படிக்கிறதே ஓகே தானா அப்படியே வச்சு கூட படிச்சுக்கோங்க. இல்லைங்க எனக்கு கொஞ்சம் கண்ணெல்லாம் வலிக்கும் அந்த மாதிரி யாராவது இருக்கிறீங்கன்னா நீங்க ஓகே பிரிண்ட் போட்டு படிச்சுக்கோங்க. சரிங்களா? உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் நான் இவ்வளவு விளக்கங்களோட கொண்டு வந்திருக்கேன். சரிங்க, எல்லாரும் நல்லா படிங்க. டெஸ்ட் பேட்ச்ல யாராவது ஜாயின் பண்ணணும்னா டுவெல்லுக்குள்ள வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் நம்ம தேர்ட்டீன்ல இருந்தே வந்துட்டு எப்படி கொண்டு போக போறோங்க. டெய்லி ரிவிஷன், டெய்லி வந்துட்டு நைட் வந்து டெஸ்ட் நான் உங்களுக்கு லைவ் டெஸ்ட் வைப்பேன்னு சொல்லியிருக்கேன். யூடியூப் மாணவர்களும் ஃப்ரீயா அதை யூஸ் பண்ணிக்கோங்க, விட்டுறாதீங்க. நம்ம வந்துட்டு என்ன நம்பி சேர்ந்திருக்கவங்கள நான் வந்து கையை பிடிச்சி கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க என் கூட வந்தா மட்டும் போதும். புரியுதுங்களா? நீங்க ஒரு கவர்மெண்ட் ஆபீசர் ஆகுற இடத்துல உங்களை நான் உட்கார வைக்கணும்னு நான் ரொம்ப வந்து பயங்கரமான ஒரு கொள்கை வந்து நான் எடுத்திருக்கேன். கண்டிப்பா அதை நிறைவேற்றுவேன். எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு. நீங்களும் என் கூட பயணிக்கணுங்க. நன்றி, வணக்கம். எல்லாரும் நல்லா படிங்க.